ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாத சபையில் இருந்து Sunday short message உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட செய்தியை யூடியூப் நேயர்களாகி உங்களுக்கு பதிவு செய்கிறேன். கேளுங்கள், தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. வாழ்க்கைக்கு தேவையான அவசியமான நாலு கீழ்ப்படிதல். நம்முடைய வாழ்க்கையில அவசியமான நான்கு கீழ்ப்படிதல். ஆனால் அதில் உள்ள ரெண்டு காரியத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். இந்த நாலு கீழ்ப்படிதல் நமக்கு இருக்கணும். அதே வேளையில இந்த ரெண்டு கீழ்ப்படிதல் அவசியம் நம்முடைய வாழ்க்கையில தேவை. அதாவது எல்லாருமே தேவனுக்கு பயப்படுவோம், தேவனுக்கு கீழ்ப்படிவோம், உண்மைதான். ஆனா அந்த பூமியிலையும் கீழ்ப்படிய வேண்டியது இருக்கிறது. அதாவது ஒருவனுடைய நீதிமான ஒருவனுடைய அதாவது ஒருவனுடைய நீதிமானாக்கப்படுதல் அநேகரை நீதிமானாக்கும். ஒருவனுடைய பாவம் அநேகருடைய வாழ்க்கையில பாவத்தை உண்டு பண்ணும். எனவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம சரியா இருக்கும்போது நம்முடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. முதலாவதாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழு ஏழாவது வசனங்கள். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவரானபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடு அப்படி செய்தால் அது உங்களுக்கு புரோஜனமாய் இருக்க மாட்டாதே. தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்துகிறவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். இந்த இடத்துல வாசிக்கிறோம், நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படியணும். நம்முடைய ரட்சிப்பின் பாதையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில விசேஷவனமாய் நம்மை நடத்தக்கூடிய திருச்சபையினுடைய போதகர் தான் நம்முடைய ஆத்துமாவுக்கு உத்தரவாதம். ஏன்னா அவர் உத்தரவாதம் பண்ணி விழித்திருக்கிறார். எனவே நாம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம நடத்துகிற நம்முடைய பாஸ்டர், அந்த குடும்பத்துக்கு நம்ம கீழ்ப்படிவோம்னு சொன்னா அதுதான் ஆசீர்வாதம். அவங்க நம்மளை துக்கத்தோடு நடத்தா அது நமக்கு புரோஜனமா இருக்காது, ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து, அதாவது நம்மளை அநேக தேவ மனிதர்கள் நடத்திருப்பார்கள். சில நேரங்கள்ல சில தேவ மனிதர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றிருப்பாங்க, அவருடைய நடத்துதல் இருக்கும். எனவே நம்ம அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்க வேண்டும்.
அவர்களுடைய விசுவாச வாழ்க்கையை பின்பற்றணும்னு சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல பவுல் இப்படி சொல்றாரு, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் சொல்ல முடியுமா, என்ன பின்பற்றுங்கன்னு சொல்லி? நான் ஏசப்பாவை பின்பற்றுறேன், நீங்க என்ன ஃபாலோ பண்ணுங்க. எனவே நம்முடைய லைஃப் வந்து நம்முடைய வாழ்க்கையானது இப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை நூறு பேர்த்த உருவாக்கணும். அப்படின்றால் இந்த உலகத்துல ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழலாம். நம்மளை நடத்துகிறவர்கள் யாருன்னா, நான் சொன்னேன் இல்லையா, நம்முடைய பாஸ்டர்னு சொல்லி, அவர் தான் நமக்கு வசனத்தை போதிக்கிறாங்க. சின்ன ஒரு காரியம்னாலும் உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்தல போதகர்களும் ஒவ்வொரு விசுவாசிகளுடைய பெயர் அவங்க குடும்பங்களுக்காக கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க இரவும் பகல் என்று பார்க்காமல் விழித்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இங்கிலீஷ் பைபிளில் போட்டிருக்கு ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ். அது மாத்திரமல்ல, சில பைபிளில் லீடர்ஸ் போட்டிருக்கு, தலைவர்கள். இஸ்ரவேல் ஜனங்களை மோசே நடத்தினார். அதற்கு பிற்பாடு யோசுவா நடத்துகிறார். யோசுவா நடத்தும் போது யோசுவாவுக்கு தயக்கம். ஏன்னா இதே இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே இருக்கிற காலத்துல முறுமுறுத்துட்டு தேவையற்ற காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஜனங்களுக்கு நாம் போதகரானா இதே பிரச்சனை நமக்கு வருமே சொல்லி யோசுவா எண்ணிருக்க கூடும். மோசே ஒரு நாள் கூட யோசுவா அடுத்த போதகரா வரணும்னு சொல்லி ஜெபிக்கல. ஆனா கர்த்தர் அந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வர்றார். என்னைக்குமே எந்த ஸ்தானத்துக்குமே கர்த்தர் கொண்டு வரணும். நம்மளா தீர்மானம் பண்ணி நம்மளா ஒரு வரைபடத்தை வச்சுட்டு அதை செயல்படுவோம்னா அதுல கொஞ்சம் தோல்வி வரும். ஆனா கர்த்தரே அந்த ஸ்ட்ரக்சரை வைக்கிறார் அப்படின்னா அதுதான் ஆசீர்வாதம். ஆனா மோசே ஒரு முறை கூட யோசுவாவுக்காக ஜெபிக்கல. ஆனா யோசுவாவுடைய ஆக்டிவிட்டிஸ் ஆசரிப்பு கூடாரத்தை பிரியாது இருக்கிறார். மோசேக்கு உறுதுணையா இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்க சொல்றாங்க, மோசேக்கு கீழ்ப்படிஞ்சது போல நாங்க உங்களுக்கும் கீழ்ப்படிவோம் அப்படின்னு சொல்லி யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நாலு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவாவுக்கு கொஞ்சம் தயக்கம்தான். ஏன்னா ஜனங்க கீழ்ப்படியாதவங்க, லீடர்ஷிப் ரெண்டா மாறுது. இந்த சூழ்நிலை தான் யோசுவாவை கர்த்தர் பலப்படுத்துகிறார். நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். இந்த பூமியில இருக்கிற வரை, உயிரோடு இருக்கிற வரை உனக்கு முன்பாக எவனும் எதிர்த்து நிற்பதில்லை அப்படின்னு சொல்லி வாக்கு பண்றார். அப்புறம்தான் அவர் பொறுப்பெடுத்து செய்ய ஆரம்பிக்கிறார். அவருடைய காலத்துல தான் எல்லாம் பங்கிட்டு கொடுத்தாங்க. மோசையினுடைய கால ஊழியம் வித்தியாசமா இருந்துச்சு, யோசுவா காலம் வித்தியாசமா இருந்துச்சு. யோசுவாவுக்காக கர்த்தர் கூட இருந்தார். யோசுவாவை எதுக்க ஏழு ஜாதிகள் ஒருமனப்படுறாங்க. ஒருமனப்பட வேண்டிய இடத்துல ஒருமனப்படலை, ஒருமனப்படக்கூடாத விஷயத்துல எப்படி இவரை தூக்கலாம் அப்படி சொல்லி ஒருமனப்படுறாங்க.
ஒருவேளை நீங்க நல்ல தலைவரா இருக்கலாம், நீங்க கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கலாம். அவருக்கு கீழ்ப்படியும் போது எல்லாவற்றையும் கர்த்தர் தருகிறார். எல்லா இடத்துக்கும் கர்த்தர் தான் நம்மளை தூக்கி தலைவரா வைக்கணும். வேதாகமத்துல நல்ல தலைவரா ஒருத்தர் இருக்கிறார். எசேக்கியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறுல இருந்து இருபத்தொன்னு வசனங்களை வர வாசித்து பார்த்தால், இங்க எசேக்கியேல் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனா கர்த்தர் வைக்கிறார். அதாவது பாவிய துன்மார்க்கனை எச்சரிக்கணும். நீதிமான் நீதியை விட்டு தவறும் போது கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில அங்கங்க ஸ்டாப் பண்றார். ஏன்னா கர்த்தர் பக்கத்துல வரணும்னு சொல்லி இந்த நீதியை விட்டு மனம் திரும்பும் போது அவங்க மறுபடியும் ஆண்டோட சமூகத்துல ஆண்டவருக்கு நேரா வரணும். அப்படி வராத பட்சத்துல அவன் அப்படியே மறிச்சிட்டானா, இந்த எசேக்கியேல் அவனை எச்சரிக்கல, வேத வசனத்தை எச்சரிக்கல அப்படின்னா அதுக்குரிய கணக்கை எசேக்கியேல்கிட்ட கேப்பன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். நீதிமான் நீதியை விட்டு திரும்பினாலும் ஏசணும், அதே வேளை துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்துல நீடித்திருந்தாலும் அவனையும் எச்சரிக்கணும். இந்த எசேக்கியாவை கர்த்தர் அப்படிதான் காவல்காரனை வச்சிருந்தார், இஸ்ரவேல் வம்சத்தார கர்த்தர் நடத்தக்கூடிய அளவுக்கு. அப்ப ஊழியர்களுடைய பொறுப்பை பார்த்தீங்களா எவ்வளவு கஷ்டம் சொல்லி எல்லாத்துக்கும் புத்தி சொல்லணும், எல்லாத்தையும் திருத்தணும், பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். எனவே நம்முடைய நடத்தக்கூடிய போதகருக்கு நம்ம கீழ்ப்படியணும். கீழ்ப்படிந்து அடங்குனாதான் அது நமக்கு ஆசீர்வாதம், புரோஜனம். அப்படி கீழ்ப்படியல அப்படின்னா புரோஜனமா இருக்காது. அவங்க துக்கத்தோடு செய்தா உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபதாம் அதிகாரத்துல அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஒண்ணு பாத்தீங்கன்னா, இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் மூணு ஆண்டுகள் தங்கி எபேசியர் சபைக்குள்ள ஊழியம் செய்றார். அந்த எபேசு பட்டணத்துல ஊழியம் செய்யும் போது அவர் போக போகிறாரு. அவர் சொல்றார், நான் போன பின்பு மந்தையை கெடுக்க விடாத கொடிய ஓநாய் வரும். அது ஓநாய் இல்லை, கொடிய ஓநாய். உங்களுக்குள்ளே சிலர் எழும்பி சீஷர்களை தன்விசப்படுத்துவாங்க. ஆகவே மந்தை ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறார். சபை என்பது மந்தை. ஆண்டவர் அந்த மந்தைக்கு ஒரு ஊழியக்காரனை கொடுத்திருக்கிறார். புது புது உபதேசங்கள் அந்த மந்தையை கெடுக்க வரும். சில சொல்லுவாங்க, சபைக்கு அங்கேயா போறீங்க, அங்க போகாதீங்க, கொடிய ஓநாய் கூட்டம் சபையில் இருக்கிறத பிரிச்சு கொண்டு போகும், நம்ம அது பின்னால போனா அவ்வளவுதான். ஆகவே சபை எச்சரிக்கை இருக்க வேண்டும். பலவிதமான அந்நிய போதனையில அழைப்புண்ட தெரியாதுங்கள் சொல்றாரு. நான் போக போறேன், ஆனா நீங்க அந்நிய போதனையில உங்களுக்கு புரோஜனம் சொல்லி போயிடாதீங்க.
உங்கள் நடத்துறவங்களை மாதிரியை நோக்குங்கள் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நம்மளை நடத்தக்கூடியவங்களுக்கு நம்ம கீழ்ப்படிந்து அடங்குவோம். அது நம்முடைய வாழ்க்கையில அவசியமான கீழ்ப்படிதல். நம்முடைய கணக்கை நம்முடைய போதகர் கொடுக்கறது ஆண்டவர் சமூகத்துல கொடுக்கணும். ரெண்டாவது, எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியணும். அதாவது இது கணவன் மனைவிக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சபை ஒரு மனைவிக்கு அடையாளமா இருக்கிறது. இயேசு நல்ல தலைவராய் இருக்கிறார். ஒரு குடும்பத்துல ரெண்டு பேரும் கீழ்ப்படிஞ்சாதான் ஆசீர்வாதமா இருக்கும். அந்த ரெண்டு அந்த குடும்பத்துல தேவ பயம் இருக்கும். அது ஒருவருக்கு ஒருவர் தேவ பயத்தோடு கீழ்ப்படிந்திருங்கள். அதாவது கீழ்ப்படிதல் தேவை, அது தேவ பயம் தேவை. ரெண்டு பேருக்குமே தேவ பயம் தேவை. சபை கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவியும் கணவனுக்கு கீழ்ப்படியணும். இன்னைக்கு உங்க குடும்பத்துல கணவன் மனைவி இருப்பீங்கன்னா, ஒருவேளை பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, நீங்க கீழ்ப்படி, ஒருவருக்கு ஒரு கீழ்ப்படிங்க. உங்க பிள்ளைகளுக்கு ரோல் மாடலா இருங்க. உங்க குடும்பத்தை பார்த்து நூறு குடும்பம் உங்களை ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல பிரச்சனை, பிரிவு. ஆண்டவர் தேவையில்லாம நினைச்சிட்டா சொல்லி ஆண்டவர் மேல பழி போடுறாங்க. அப்படிலாம் இல்லை. ஆண்டவர் ஜாடிக்கு ஏற்ற மூடியை தான் கொடுத்துருக்கிறார், மூடிக்கு ஏற்ற ஜாடியை தான் வச்சிருக்கிறார். ஐயா மாரு ப்ளஸ்ஸாக இருந்தால் மனைவி மைனஸாக இருப்பாங்க, மனைவி ப்ளஸ்ஸாக இருந்தால் அம்மா மாரு மைனஸாக இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் கீழ்ப்படிதல் அவசியம். கணவன் மனைவியிட அன்பு செலுத்தணும், மனைவி எல்லாவற்றிலும் கீழ்ப்படியணும். சில குடும்பத்துல ரட்சிக்கப்படாத கணவர் இருப்பாங்க. அப்போ மனைவியினுடைய நடக்கையினால கணவன் ஆதாயப்படுத்தணும். ஒரு குடும்பம் தேவ பயத்தோடு ரெண்டு பேரும் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால் அந்த குடும்பத்துல புரிந்து கொள்ளுதல் ரொம்ப அவசியம். கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளணும். அது மாத்திரமல்ல, ஐக்கியப்படணும். எல்லா குடும்பங்கள்ல எனக்கு காணப்படுற பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு வீட்டுக்கு வந்தாலும் மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்காரு, எப்பவுமே அதில் தான் பேசுறாரு. ஆனால் இன்னைக்குள்ள சூழ்நிலையை பார்க்கும்போது நேராக உட்கார்ந்து பேசுறத விட ஃபோனில் பேசுறது தான் அதிகமாக இருக்கு. அந்த விஷயத்தை குறைச்சிட்டு கணவன் மனைவி ஐக்கியப்பட்டு பேசுனா பிள்ளைங்க லைஃப் ரொம்ப இருக்கும். அதே போல ரெண்டு குடும்பங்களையும் நேசிக்கணும். கணவர் மனைவி வீட்டு நேசிக்கணும், மனைவி கணவர் வீட்டு நேசிக்கணும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துட்டோம்னா நான் உன் குடும்பத்தோட பேச மாட்டேன், இப்படி இருப்பது ஐக்கியப்படாது. அது மாத்திரமல்ல, ஒருவர் ஒருவர் மன்னிக்கணும். கிறிஸ்துவங்களை மன்னிச்சது போல நம்ம மன்னிக்கணும். ஆண்டவர் யாருக்குள்ள இருக்கிறாரோ அவங்க தான் முதல்ல இறங்கி போவாங்க. பரிசுத்த ஆவியானவர் இல்லாதவங்க இறங்கி போக மாட்டாங்க. சொல்லுவாங்க, அவங்க வந்தா என்ன, நம்மளாம் இறங்கி போகணும் தேவையில்லை, நம்ம வயசு என்ன, நம்ம படிப்பு என்ன, இப்படி ப்ரெஸ்டேஜ் பார்ப்பாங்க. ஆனா கர்த்தர் உங்களுக்குள்ள இருந்தா நீங்க இறங்கி போவீங்க. ஒரு கணவன் மனைவியில யார் முதல்ல இறங்குறாங்களோ அங்க கர்த்தர் கிரியை செய்வார். குடும்ப ஜெபம் இருக்கணும். குடும்ப ஜெபம்தான் ஆசீர்வாதம். ஆவிக்குரிய காரியங்களை அக்கறை செலுத்தணும். இந்த ரெண்டு அவசியமான கீழ்ப்படிதல் நம்ம வாழ்க்கையில இருக்குன்னா அந்த குடும்பம் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவர் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றாப்புல இருக்கா, ஒரு ஆலோசனை தேவையா, உங்க போதகரை அணுகி அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கணும். சிலர் எப்படின்னா இன்னொரு சபைக்கு போற ஆளு இன்னொரு பாஸ்டர்கிட்ட கேட்பாங்க. அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க ஈஸியாக பாலிஸ் அடிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. நீங்க எந்த சபையில அப்பம் ரசம் வாங்குறீங்களோ, திருவிருந்துல கலந்து கொள்றீங்களோ, எந்த சபையில நாட்டப்பட்டிருக்கீங்களோ அந்த சபையுடைய போதகருடைய ஆலோசனை ஜெபம் உங்களுக்கு அவசியம் தேவை. அவங்க தான் உத்தரவாதம் பண்ணி ஜெபிச்சு விழித்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழ்ப்படிங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். உங்க குடும்பத்தில் இருக்கிற உங்களை ஏற்ற துணைக்கு கீழ்ப்படிங்க. ஒருவருக்கொருவர் தேவ பயத்தோடு கீழ்ப்படிங்க. உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உங்க தலைமுறை சாட்சியாய் வாழும். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான இந்த வேலைக்காய் வருகிறேன். தொடர்ந்து கேட்ட வார்த்தையின்படி எங்க வாழ்க்கையில இந்த ரெண்டு அவசியமான கீழ்ப்படிதலை நாங்கள் கற்றுக்கொண்டு வாழ கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரே, இந்த காலை மன்னா நேயர்களே நீர் ஆசீர்வதித்து இந்த வாரம் முழுதும் நடத்துங்க. எந்த தீங்கும் இவர்களை துக்கப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென். அடுத்த வாரத்துல இன்னொரு ரெண்டு கீழ்ப்படிதலை பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.